இந்த ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? மைதா மாவு, சர்க்கரை, கேசரி பவுட்ரு, சோட்டா மாவு, ஏலக்காய், தண்ணி. இப்போது ஒரு கிண்ணத்தை எடுத்து மைதா மாவு கொட்டு கொஞ்சம் கேசரி பவுடர், சோட்டா மாவு, சர்க்கரை சேர்த்துருங்க. இப்போ கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள் அதையும் இதுலேயே சேர்த்துருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கிடுங்க. நல்லா இது மாதிரி கலக்கிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. இது மாதிரி கட்டியாக கலக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் காஞ்சோடனே இது மாதிரி கையில் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீஸாக கிள்ளி போடுங்க. கையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி குட்டியாக போடுங்க. எண்ணெயை ஸ்லோ பண்ணிவிடுங்க. இதை மாதிரி பொறுமையாக போடுங்க. வேகமாகலாம் போடாதீங்க, எண்ணெய் கையில் தெரிச்சிடும். மெதுவாக இது மாதிரி போடுங்க. எண்ணெயை ஸ்லோ பண்ணிட்டு போடுங்க. இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, அதை அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி இதை மாதிரி வெந்த உடனே எடுத்துடலாம். இது பாருங்கள், இது வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ கலராக அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிடு, இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.